இந்த உலகத்தில் கஷ்டப்பட்டு ஓடி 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 சம்பாதிக்கிறோம். ஒரு சிலர் கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சு ஒரு இடம் வாங்குறாங்க, வீடு கட்டுறாங்க, ஏதோ ஒரு ஜுவல்ல போடுறாங்க, ஏதோ ஒன்று பண்ணுறாங்க. ஒரு சிலர் தாத்தா காலத்துலேருந்து சொத்து சேர்த்து வச்சுருப்பாங்க, அதை அனுபவிப்பாங்க. அது அவங்கவுங்களுக்கு கிடைச்ச ஒரு வரன்னு கூட சொல்லலாம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருமே என்ன பண்ணுறோம், நம்மளுக்கு ரெண்டு குழந்தைங்க இருந்தால், ரெண்டு பொண்ணு இருந்தால் ஒரு வீடு இந்த பொண்ணுக்கு, ஒரு வீடு இந்த பொண்ணுக்கு, ரெண்டு பையன் இருந்தால் அவங்கள அங்கே இங்கேன்னு நம்ம வந்து கஷ்டப்பட்டு சேர்த்து வைக்கிறோம். ஆனால் நல்ல விஷயந்தான் சேர்த்து வைக்கிறது. ஆனால் அந்த குழந்தைங்க என்ன பண்ணுவாங்க, ஆ அம்மா அப்பா அதெல்லாம் இருக்கிறாங்க, நம்மளுக்கு இதை கொடுத்துருவாங்க அதை கொடுத்துருவாங்கன்ற ஒரு எண்ணம் தான் வரும். நம்ம மேலே பாசம்லாம் வந்து கன்ஃபார்மாக கடைசி வரைக்கும் இருப் இருக்குமா அப்படின்னு தெரியாது. ப்ளஸ் என் பொண்ணு வந்து என்ன ஒரு நாள் பெரிய பொண்ணு, எனக்கு ரெண்டு பொண்ணு, அவள் வந்து பெரிய பொண்ணு கேட்டால், அம்மா இந்த வீடு யாருக்கு, அம்மனம்பாக்கத்தில் ஒரு வீ இடம் வாங்குனீங்கல்ல அந்த வீடு கட்டினீங்கன்னா அது யாருக்கு அப்படின்னு கேட்டால், இது எனக்கு, அது பிளஸ்ஸிக்கு ஷேரனுக்கு அப்படின்னு சொன்னால், நான் சொன்னேன் இதுவும் உங்களுக்கு கிடையாது, அங்கே இருக்கிறதும் உங்களுக்கு கிடையாது, நாங்கள் எங்கள் இஷ்டம், அப்பா வந்து அவர் கஷ்டப்பட்டு வாங்கி கட்டினது வாங்கினது அவங்க அப்பா கொடுத்தது, அதனால் உங்களுக்கு கொடுக்கணுன்னு அவசியம் கிடையாது. என்றைக்குமே வந்து எங்கள் வீட்டில் கார் இருக்குது, எங்கள் பெ வீடு பெரிய வீடு, எங்களுக்கு அங்கே இடம் இருக்குது, நிறைய நகை இருக்குது அப்படின்னு வந்து நீங்கள் வந்து நினைக்கவே கூடாது. ஏன்னா அது எதுவுமே நீங்கள் கஷ்டப்பட்டு நீங்கள் சம்பாதிக்கல, உங்களுக்கு வந்து நல்ல படிப்பு கொடுக்குறாரு, நல்ல கல்வியை கொடுக்குறாரு, அதுக்கு கட்டுற ஃபீஸை சேர்த்து வச்சாலே எவ்வளோ காசு இருக்கும். ரெண்டு பேருமே வந்து ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூலில் படிக்க வைக்கிறது, உங்களுக்கு தேவையான எல்லாமே வந்து நல்ல கல்வியை கொடுக்குறது மட்டும்தான் எங்கள் வேலை. அதில் நீங்கள் நல்லா படித்து நீங்கள் சம்பாதிச்சு உங்கள் லைஃப் ஸ்டைலை நீங்கள் எப்படி ஒன்றா அமைச்சிக்கோங்க, அது உங்கள் கையில் தான் இருக்குது. கஷ்டப்பட்டு உங்களுக்கு எல்லாமே வந்து வாங்கினா கொண்டாதான் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு நான் வந்து பிளஸ்ஸிக்கிட்ட சொன்னேன். இன்னொரு வாட்டி வந்து அந்த வீடு யாருக்கு, இந்த வீடு யார் உனக்கு அதெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க, ஏன் நீ அப்படி கேட்டேன்னு நான் வந்து திட்டி விட்டேன் பிளஸ்ஸியை. என்றைக்குமே வந்து ஒரு சின்ன கதை கூட இருக்குது, ஆனால் இப்போ சொன்னால் டைம் ஆகிடும், நான் இன்னொரு டைம் சொல்கிறேன் அந்த கதையை. என்றைக்குமே குழந்தைங்களுக்கு வந்து இருக்குது, எங்கள் வீட்டில் கார் இருக்குது, அது எங்கள் அப்பா, அது எங்கள் வீடு இருக்குது, அது எங்கள் அம்மா எங்கள் அப்பாவுக்கு அப்படின்னு தான் மைண்ட் செட் வரணும். அதை விட்டுட்டு எங்கள் அம்மா எங்கள் அப்பா எவ்வளோ ஓடி ஓடி சேர்த்து வைக்கிறாங்க, எல்லாம் எங்களுக்கு தான், நான் ஏன் படிக்கணும், நான் ஏன் வந்து பொறுப்பாக இருக்கணும், நான் எதுக்கு கஷ்டப்படணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் மட்டும் குழந்தைங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் பிளஸ்ஸியும் ஷேரனும் வந்து எல்லாம் சொல்லுவாங்களே, அண்ணன் தம்பி இல்லாத குழந்தைங்க அப்படி தான் இப்போ இருக்கிறாங்க. அண்ணன் தம்பிங்களாம் வந்து இருக்கிறது நல்ல விஷயந்தான். ஆனால் இல்லைன்னும் போது நம்ம என்ன பண்ணணும், அவங்கள வந்து போல்டாக தைரியமாக அண்ணன் தம்பி இருக்கிறாங்களோ அம்மா அப்பா இருக்கிறாங்களோ யார் வேணா இருக்க மாட்டாங்க, சாமி தான் கூட இருப்பாருன்ற விஷயத்த மட்டும் கற்றுக் கொடுக்கணும். Thank you.